மாலைக்கு கொண்டு வர உள்ள கொண்டு வர நான் வாங்கி போச்சு. கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
சரிங்க
அந்த வீலுக்கு பொழப்பு தேடி என்ன நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரோம்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரி.
கடு கலப்பு பட்சம் மதிக்கிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே அது ஏழு பழிக்காதப்பா. அடியா ஒட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி மனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரியா ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியில் வந்து நிக்கிறியப்பா. உங்க இல்ல மத்தனை இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து
ஆமாங்க.
சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறியப்பா.
ஆமாம் சார்.
ஆளாமரமாட்டு தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டாங்கப்பா. மொண்டிக்கட்டுல ஓட்டு இன்னைக்கு மூணாண்டு காலத்துக்கு மேல ஆகுது.
சரி.
படிப்படியா முடங்கி இந்த ஆறு மாச காலத்துல ஒன்றும் சமாளிக்க முடியாத வந்து கடைக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிற உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
இன்னைக்கு கட்டை உடைக்கிறேனப்பா.
சரி.
கட்டை உடைச்சுன்ற பட்டி நடைக்கு நட படிக்கு படி மீட்டு உனக்கு நான் அள்ளிப்படி வந்து அம்மாரம் போட்டு கொடுத்துற தகிரி மண்ணில் விட்டதை மீட்டு போடலாம், மற்றதையும் மீட்டு போடுறேன்.
சரி.
போதுமா? இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா உன்ற இல்லம் தேடி வருவேன் சுத்த பக்தமா போய் நான் வர்றதுக்கு அடையாளம் வந்த வாடையோட சலங்கு சத்தத்தோட வருவனப்பா.
சரி. சரி. சரி.
இந்த பயப்படாத, எடுத்த பக்கமே விசிறு போ, வரேன் போ.
ரெண்டு போங்க.
அடியா காரியம் அத்தனை தவணையா நிக்குது அப்படின்னு வந்து என் பட்டியல கேட்டுட்டு நிக்கிறியா? இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து என் பட்டியல காரியம் ஜாஸ்தி நிக்கிறாங்க. உனக்கு தவணையா வருது அப்படின்னா நீயே ஆராய்ஞ்சு பார்த்துக்கோ, புரிஞ்சுதா? ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறனாயா என்னை நம்பி வந்து நில்லு. உன்னோட சிக்கலுக்கு அத்தனைக்குமே விட கொடுத்து நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்துறனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம் போ. இன்னையிலிருந்து கூட வந்தார் போதுமா? போ, வரேன் போ.
டக்கு டக்குனு பதில் பேசுங்க.
அடியா தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குதப்பா. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு பத்து பணம் கையில் இல்லாம இன்னைக்கு எல்லாமே அலங்கோலமா போய் நிக்குதாயா. மொண்டிக்கட்டில போட்டது இன்னைக்கு மொண்டிக்கட்டெல்லாம் உடைச்சாச்சு தாயி. இன்னைக்கு தொழில் முறையிலையும் செல்வாக்கு எல்லாமே கையில கொடுத்துருவேன். நீ தான் உஷாரா பிடிக்கணும், புரிஞ்சுதா? ஓ வரேன் அடியா.
இப்படி இப்படி வா, இப்படி வா சார்.
தொழில் முறைக்கு இன்னைக்கு கலங்கன காரியத்துக்கும் சரி மற்றதுக்கும் சரி என்கிட்ட வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா. போற இடமெல்லாம் தடுதலாவே போய்கிட்டு இருக்குது. இதுக்கு விட தேடி கொடுங்க வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கட்டை உடைச்சாச்சு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். தேடி வருது, முடிச்சு கொடுத்துறேன். போ வர்றேன் போ. தாயி மங்கிலியும் கொஞ்சம் தத்தளிச்சுட்டு நிக்குது, ஆகாத பழக்கத்துல இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மாற்றத்தை கொடுத்துருக்கிற, அதெல்லாம் தீர்த்து கொடுத்துறேன் தாயி. தொழிலும் நல்லபடியா ஓட்டி கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஒரு காரியத்தை மனசுல நினைச்சிட்டு வந்து நிக்கிறியாயா, அந்த காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற, துணிஞ்சு நடத்துவோம். கங்கண காரியா என் பட்டியல வந்து நின்றுட்டு இருக்குதுடா, ஒன்னும் கலக்க வேண்டாமப்பா, கூடவே வந்து நிக்குன்னு இந்த அம்மா அமாசிலிருந்து உனக்கு சோதனை அத்தனை மீட்டு கொடுத்துட்றேன். தேடி வருது, அமைச்சு தர போதுமா? சொன்ன சொல்லு மாறாது போ.
டக்கு டக்குன்னு பதில் பேசணுங்கம்மா.
தாயி நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா. உன்ற வட்டி இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குதாயா. மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசமாரி நிக்கிற சூழ்நிலை நின்றுட்டு இருக்குது. தெசமாரி நின்று என் பட்டியல வந்து நின்னையாயா, கைப்பத்த முடியலன்னு சொல்லி அடையாளம் தெரியாம நிக்குதுன்னு வந்து கேட்ட இப்ப கைப்பத்தி கொடுத்துருக்கிறதாயி. இதை நல்லபடியா வச்சு காப்பாத்திக்கணும், புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். மருந்து மாயம் வேலை செய்தாயா. இன்னைக்கு கட்டை உடைக்கிற, இன்னையிலிருந்து ஆலாமரம் தலை தலை வச்சு உன்ற வட்டியை ஒண்ணு சேர்த்து கொடுத்துருந்தாயி. கவலைப்பட வேண்டாம். மருந்தை வெளியே எடுக்கணாய் செலவு பண்ணிடாத, புரிஞ்சுதா? எடுத்து உன்ற பட்டிய ஆலாமரம் தலை நம்ம தலை வச்சு கொடுத்துற, போதுமா? போ வரம்போ. வேலு அடியா அட பொட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு திசை விட்டு திசை மாதிரி நின்னாலும் இன்னைக்கு திசைக்கு திசை ஒத்து வர மாட்டேங்குது. இன்னைக்கு அத்தனையுமே அலங்கோலமா நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. சில அடையாளத்தை காமிச்சிருக்கிறேன், கவலைப்படாத. தொழிலையும் பெருக்கிடலாம், செல்வாக்கியும் பெருக்கிடலாம், விட்ட தொழிலை மீட்டு கொடுத்துறனப்பா. தேடி வருது, உஷாரா புடிச்சுக்கணும், போதுமா? அடியா எதிரி சூழ்ந்து நிக்கிறாங்க, இதுக்கு விட தேடி குடுன்னு வந்து என் பட்டியல் நிக்கிறியப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அவங்க போட்டிருந்த கட்டை அத்தனையுமே உடைச்சாச்சாயா. என் ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை இல்லத்துக்குள்ள சில சிக்கலை எல்லாம் விடுவிப்பேன், உஷாரா புடிச்சுக்கோ. போ வரணும். தாயி அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டு நிக்கிறியா?
ஆமாம் சாமி.
மொண்டிக்கட்டுல கிடக்குதாயா, இதுக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
கொஞ்சம் ஏனா தானா தெரியுதே.
எப்படி சாமி மீண்டு சாமி காப்பாற்று.
சரி, கவலைப்படாத. எண்ணி எட்டு நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுக்கறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு வந்து என்னை நின் என்கிட்ட நில்லு, காப்பாத்தி கொடுத்துறனாயா, உன்ற பட்டி பால் போல பெருக்கிட்டார்.
அது இருந்தால் போதும் சாமி.
தாயே ஒட்டி மகளை சமாளிக்க முடியலையா? நான் எப்படி இந்த கத்தி மோனமா இல்லைன்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி நிக்க அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க பட்டியில் வந்து நிக்கிறியா? இல்லத்துக்குள்ள எல்லாம் ஏமாந்த போல பொழைச்சிடுது. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா இல்ல மத்தனையும் தத்தளிச்சு போய் அந்த காரியத்தை முடிக்க முடியாம இன்னைக்கு என்ன பண்றது தெரியாம இது தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி ஏமாந்து இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிறாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பால் கருப்ப தாய் தப்புமா நான் இருக்கிற தகுதிமா நில்லு, அத்தனையும் மீட்டு சாதிச்சு போடலாமாய்யா? காமிச்சு முறையா முடிச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா? இது சத்திய போ வர்றேன் போ. அடியா தாயி ஒட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, நாலாவதுல சேதாரமாய் நிக்குது, இல்லத்துக்குள்ளாரையும் தெளிவில்லை வெளியும் தெளிவில்லையா ஐயா?
சாமி சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி அந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மரபெல்லாம் சொல்றது புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி. ஆ. ஆமாம் சாமி. ஆமாம், புரியுது சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா நில்லு. என் பட்டியல வந்து நீ முழு மனசோடு நிப்பியா?
சரி சாமி. நிற்பேன் சாமி.
தாயி சிலதெல்லாம் விட உட உடைச்சு பேச முடியாது, இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம் உண்டா இல்லையா?
சரி சாமி. சரி சரி வாங்க, கொடுத்துறேன் சாமி.
பயப்பட தாயி அதை பத்தி பயந்துட்டு நிக்க வேண்டாம். ரெண்டு பேருமே தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன், விட தீர்ப்பு தர்றேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
போ வர்றோம், எடுத்துக்காது.
இருப்பா.
அடியா காரியம் சேதாரமாய் நிக்குதா?
ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
இல்லத்துக்குள்ள எடுத்த காரியம் அத்தனையுமே நிக்க ஏனாதானு போய் நீயும் எல்லாம் கடா கூர்ல முடியிறோர் எல்லாம் நின்று போய் இன்னைக்கு வாழ்வா சாவான்னு வந்து நிக்கிறியே.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அது போக சில சிக்கலுக்கு விடை கொடுக்க முடியாம என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியே.
ஆமாங்க. ஆமாங்க.
மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு பட்டியை தவிக்க விட்டுட்டாங்கப்பா.
ஆமாங்க.
புரிஞ்சுதா புரியுதா?
ஆமாங்க.
காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்துக்கிட்டு நானுக்கள் தகரிமன் மீட்டு சாதிச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா?
ஆமாங்க. சரிங்க சாமி. சரிங்க சார்.
புரிஞ்சுதா? வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா?
சரிங்க.
நடைக்கு நட படிக்கு படி மீட்டு வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்க.
அம்மாவாசை முத்து போட்டு தந்துடுறேன் போ, தகிரிமா போ.
பேச வந்துட்டாங்க.
பாபுந்தா அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்குதா?
சாமி. சாமி. ஆமாங்க.
உண்டா இல்லையா தாயி? காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி இன்னைக்கு எந்த விதத்திலையுமே காரியம் கை கூடாம இன்னைக்கு தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்குதாயா? அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாயி இன்னைக்கு சிக்கல்ல நிக்கணும். அந்த சிக்கல் கைமாத்தவும் முடியல கைப்பற்றவும் முடியல அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நானுக்கு தகுதிமா நில்லு. அதே மாதிரி நீயும் அப்படித்தான், நீயும் எத்தனையோ முயற்சி பண்ற முயற்சி அத்தனையும் தோல்வி ஆகிட்டு நிக்குதப்பா. மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. இந்த கருப்பை முறையான்ற காரியத்துக்கு கூட வந்து நின்றுறேன்.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
வாரக்கடை முடிக்கிற மாற்றம் கொடுத்து அம்மாவாசை கடுக்குள்ள அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க சார்.
தப்பிக்க வச்செல்லாம் தகுதிமான இல்லை.
சரிங்க சார்.
இப்படி தாய் தேவாதையும் கும்பிட்டு பார்த்தாச்சு, மற்ற பக்கம் போயாச்சு. இன்னைக்கு எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. அவங்க அந்த குறை இந்த குறை அப்படி இப்படி நல்லா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தாய் இந்த குடும்பம் நான் இருக்கிற தகுதி புரிஞ்சுதா? தீராத குறைக்கு உத்தரவு போட்டு இல்லத்தில் இருக்கிற சிக்கலுக்கும் விட கொடுத்து உன்ற பட்டிக்கும் பேர் வாங்கி கொடுத்துறனாயா. மூணு காரியத்துக்கு முத்தா நடத்தி கொடுத்தாரு. போதுமா? ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். என் கருப்பு நாருன்னு எட்டாம் நாள் அடையாளம் போடுறேனாயா. போதுமா? போதுமா? இன்னொரு குறி போட்டுட்டு நிக்கிறியா? கைவிட்டு போனதுக்கு கைப்பத்தி கொடு. இதுக்கு என்ன அடையாளம் தெரியாத முழிச்சிட்டு நிக்குதாயா? புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம், கைப்பத்தி தரனாயா. உரு மாறல, உரு மாறலையப்பா. புரிஞ்சுதா? ஏமாந்த பொழ பொழைச்சிட்டேன்னு சொன்னது புரியலையா? பயப்படாத, மீட்டு கொடுத்திருந்தாயி அடையாளம் காமிக்கணும். புரிஞ்சுதா? வந்து நில்லு, போ வரம்போ.
வாங்க, இப்படி போயிட்டு போங்கம்மா. டக்கு டக்குன்னு பதில் பேசுங்க. சாமி சொல்ல சொல்ல பேசுங்க.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்லை, உனக்கு நிம்மதி இல்லை. நோவு நொடி போட்டு கொல்லுதாயா. மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, சாமியும் பார்த்தாச்சு.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. கருக்கு விருக்குது பயம். தன்னுடைய சுய புத்தியே உனக்கு இருக்காதாயா? இல்லத்துக்குள்ள தெளிவில்லாம இன்னைக்கு அத்தனையுமே முடங்கி போய் இன்னைக்கு வாழ்வா சாவான் வந்தே பட்டியல் உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
தாயி, இது நோவும் அல்ல நொடியும் அல்ல.
சரி சார்.
புரிஞ்சுதா தாயி?
சரி
அதே மாதிரி அது செய்வனை வச்சுட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க ஐயா.
சரி சார்.
இது செய்வனை கட்டும் அல்ல, திசை விட்டு திசை மாறினவோ திசையில மாட்டினதாயா.
சரி சார். சரி சார். சரி சார்.
புரிஞ்சுதா? இதை மீட்டு கொடுத்து தங்க வைக்கிற மாட்டம் உன்னை அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்திருந்தாய்.
சரி சார்.
காசு பணத்தை கொண்டு போய் சேதாரம் பண்ணிடாது.
சரி சார்.
புரிஞ்சுதா? நான் வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேனப்பா.
சரி சார்.
காட்டை உடைச்சு உன்னை நல்லபடியா இதே பட்டியல வாழ வச்சு முதல்ல உன்னை வாழ வச்சிடறேன்.
சரி சார். சரி சார்.
அதுக்கப்புறம் இல்லத்துக்குள்ள இருக்கிற சிக்கலுக்கும் விட கொடுத்தாரு.
சரி சார்.
போதுமா?
சரி சார்.
பயப்படாத. இந்த அப்படி நான் சொன்னது நெசமா பையா?
சரி. ஆ சரி சார்.
இங்க வாங்க,
ஆ.
போகிறேன்.
வா சாமி, வா போங்க.
பொண்ணா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா பெரிய ஆறா பெரிய நிக்க பட்டி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு பட்டி பின்னம் பட்டு நிக்குது. மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கம் தெசமாரி நிக்குதாயா? தெசமாரி நிக்கிற கண்ணு எனக்கு தெசையோட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதே மாதிரி காலக்கண்ணு இன்னைக்கு வெள்ளாம பயிர் விட்டு போட்டு வேற பயிருக்கு போகுதாயா? இதையும் மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா தாயி? தாயி, நீ வாழ்றது வாழ்க்கையே இல்லையாயா? இந்த இல்லையா? மரபெல்லாம் சொல்றேன் தாயி, பயப்பட வேண்டாம். எல்லாம் மருந்து மாய வேலை செய்தாயா.
சரி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உத்தரப்படுத்தார தகுதிமான் இல்லை.
சரி.
நீயும் ஆயிரம் தேவாதி கையேந்தி பார்த்துட்ட. என்கிட்ட வரதுக்கு முன்னாடி பெண் தெய்வத்திட்ட வந்து வந்து வருந்துனியா? ஒண்ணு கவலைப்படாத, அந்த தெய்வத்தையும் விடாத கும்பிடுதாயி. இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற மருந்து மாய வேலை செஞ்சு போடுச்சாயா.
சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு அதனால சிக்கல் பண்ணி நீயும் கொஞ்சம் கோபத்தை குறைக்கணும்.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
கோபத்தை குறைக்கல அப்படின்னா விண்ணப்பட்டு போயிருமாயா. கண்ணு திசை விட்டு திசை மாதிரி போயிரு. கொஞ்சம் அனுசரிச்சு போ, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா தாயி? என் பட்டிக்கு
சரிங்க சார்.
போ, பட்டி கொண்டே சேர்த்துற.
சரிங்க சரிங்க சரிங்க
என்ன சம்மந்தப்பட்ட என் பட்டியல வந்து நிக்கணும். நீ இந்த பக்கம் வரபோது என்னை வந்து கையேந்தணும்.
சரிங்க சரி
இதுதான் நான் கேட்கிறேன். விடை கொடுத்து பட்டி கொண்டே சேர்த்துறேன். அதுக்கப்புறம் இந்த கருப்பனுடைய விளையாட்டை பாரு. புரிஞ்சுதா? இந்த அப்படி சொன்னது புரிஞ்சுதா இல்லை உடைக்கிட்டா?
சரி புரியுதுங்க சார்.
போ வர்றேன் போ.
பேசுங்க.
ஒன்னா ஒட்டி மகளை இன்னைக்கு அத்தனையுமே இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒரு காரியம் ஒண்ணு முறை போட்டுட்டு வந்து நிக்கிறியா? இன்னைக்கு தொழில் முறையும் இன்னைக்கு சிக்கலா நிக்குது. சில குறை வெளியே சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து நல்லபடியா பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மனசுல நினைச்சிட்டு கொதிச்சுட்டு நிக்கிற காரியத்துக்கு கூடவே வந்து நிக்கிறோம். மகனே, எல்லாம் தடுமாறி போச்சே, இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, நாலா பக்கம் சேதாரமாயி போச்சு, திசைக்கு திசை ஓடி நிக்குதப்பா. மரபெல்லாம் சொல்ல புரிஞ்சுக்கியா? இது என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி கடக்கூர்ல என்னை வந்து கையேந்திட்டு நிக்கிறியாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டிய இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்கப்பா. இன்னைக்கு எதிரி நின்று நின்று கை கொட்டி சிரிச்சிட்டு நிக்கிறான். இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி குடும்பத்தை நல்லபடியா பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக உள்ளத்து ரீதியாகவும் சில குறையை போட்டுட்டு வெளியே சொல்ல வேண்டாம், உள்ளத்து ரீதியாகவும் சில குறைகளை போட்டுட்டு நிக்கிறேன். இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிற தகுதி மண்ணில் தாயும் தகப்பனும் கூடவே வரேனாயா, பார்த்துருவோம். புரிஞ்சுதா? பயப்படாத, நான் இருக்கிறேன். கோழி அடங்காக்கிற மாதிரி காக்க வச்சிடலாம். இது சத்தியவாக்கு. போ, மீட்டு தரணும். அடியா தாயி, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்ல மத்தனையுமே தடுமாறி போச்சாயா. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு தடுமாறி போய் தடமாறி போய் நிக்குதாயா. மறுபொருளை சொல்றது புரிஞ்சுதா? இன்னைக்கு தடுமாறுனது தடமாறுனது இன்னைக்கு பட்டியல கொண்டு வந்து சேர்த்தி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மொத்தத்துல ரெண்டும் அக்னியா முழங்கி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. அவமானம் அலசூந்து நிக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மோன முடியாத கொண்டு வந்து சாதிச்சு போடலாமே. புரிஞ்சுதா? தகுதிமா நில்லு, பயப்படாத. தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா, மீட்டு போடலாம். மோன முடியாத கொண்டு சேர்த்தனாயா. நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
நானும் தவனம் பண்ணிட்டு இருக்கிறேன், நீயும் மனசுல நினைச்சிட்டு நிக்கிற. அப்படி எல்லாம் இல்லையாப்பா.
சரி.
என்னை நம்பி வந்துட்டா வாழ வச்சுட்டா பழக்கம், கையூட்டு பழக்கம் இல்லை.
சரி. சரி.
காரண காரியத்தோட கொஞ்சம் தவணை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி.
போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இல்லை அப்படின்னா வேற மாதிரி ஆயிரு.
சரி.
அதை நிலைக்க வேண்டாமா?
ஆமாங்க.
எச காமிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம்.
சரி சார்.
சொன்னது சொன்னதுதான், சொல்லு மீறாது.
சரி. ஆ சரி.
பயப்பட வேண்டாம். ஆனா தேடி வருது பிடிச்சது.
சரிங்க சார்.
நீ தேடிஞ்சிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிற, உன்னை தேடி ஒன்று வர முடிச்சு போடுவோம்.
ஆமாங்க. சரிங்க சார்.
சரியா?
சாமி.
கல்யாண காரியம் கை கூட மாட்டேங்குது, புரிஞ்சுதா?
ஆமாங்க.
அது போக நீ தொட்டதெல்லாம் நட்டமாய் நிக்குது, நாலா பக்கம் எதிரி சூழ்ந்து நிக்குது.
நட்டமாக எனக்கு.
இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க சாமி.
அவி அதை சொல்றாங்க, இவி இதை சொல்றாங்க அப்படின்னு நீ ஏன் கவலைப்பட்டுட்டு நிக்கிற?
ஆமாங்க சாமி.
நீ என் பொறுப்புல விட்டுரு. என்னை நம்பி வந்துட்டீங்களா?
சரிங்க சாமி.
அவன் சொல்றவன் சொல்லிட்டு நிக்கிட்டு என்னை நம்பி வந்து நான் திசை காமிப்பேன்ல, பயப்பட வேண்டாம்.
வந்துட்டேன் சாமி. சரிங்க சாமி. ஆ சரி. சரிங்க சரிங்க சாமி.
உத்து போட்டு தரனப்பா. அது போக தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன். அதே மாதிரி உனக்கு தவணையா நிக்கிற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன்.
சரிங்க சாமி. சரிங்க.
போதுமா?
ஆ போதுங்க.
ஓ வர்றேன்பா. கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா? கல்யாண காரியத்துக்கு திசை குறிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறனப்பா.
பேசுங்க, வாய் திறந்து.
திசை குறிச்சாச்சு, புரிஞ்சுதா? திசை குறிச்சாச்சு. இதுல எந்த விதத்திலையுமே தங்குதடை வராதப்பா. தகுதியமா நடத்து ஆலாமரம் தலையமா தலை வச்சு கொடுத்துறனப்பா. உன்ற பொண்ணாளுக்கு வாழ்க்கையை அமைச்சாச்சு, புரிஞ்சுதா? கவலைப்பட வேண்டாம். வெளிநாடு முடிக்க அதே இடத்துல உன்ற பொண்ணால் அங்கேயும் அதே தொழில் நடத்தி தரனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இது சத்திய வாக்கு, பயப்படாத. அதே மாதிரி பொன்னாளுக்கு உத்தரவு போட்டாச்சு, துணிஞ்சு நடத்து, குறை வராது. விமானம் ஏற்றியே தீர்வேன். இது சத்திய வாக்கு. வதை ஒண்ணு தேய்ச்சி தண்ணி பார்த்துக்கோ. போ போ.
நீ போற.
கைகால் இழுத்துட்டு முகவாதம் வந்து இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாம நோவு நொடியோடு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்கன்னு சொல்லி என் பட்டியல் வந்து நின்னு இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுத்துருனாயா வந்து நிக்க சொல்லு. தாயே ஒட்டி மகளை நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க என் பட்டியல வந்து நிக்குதாயா? இல்ல மத்தனும் இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு மொண்டிக்கட்டுல கிடக்குது தாயி. இந்த மொண்டிக்கட்டெல்லாம் நீக்கிவிட்டு இன்னைக்கு பத்து பணத்துக்கு உத்தரவு போட்டு அந்த காரியத்தை சிக்கலா நிக்குது பாரு, அதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? ஒன்னும் கைவிட்டு போயிருமா, கைக்கு வந்து சேர்ந்துருமா அப்படின்னு பொண்ணா நினைச்சிட்டு நிக்கிறா. புரிஞ்சுதா அப்படி இல்லையா? ஒரு பூ ஏற முடிச்சு பட்டியல வந்து நின்ட்டியாயா? இல்ல அப்படின்னா வலைக்கு வலை சிக்கிருமாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டு அடையாளம் போட்டு நடத்தி கொடுத்தேன். போறோம்
வா, கேளு பாப்பா.
தாயே.
அப்பா.
என்னை முழு மனுஷாவே நம்பி நின்ன இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
வாதம் பக்கவாதம் வந்துடுது, பட்டிக்குள்ள நடையோட்ட முடியல, வலி தாங்க முடியல, முகமும் இழுத்துக்கிச்சு, கைகால் இழுத்துக்கிச்சு, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம மருத்துவத்துல போய் பாக்குற போது அவ அதை இதையும் சொன்னாங்க.
அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா. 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 ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஒரே மனசு எங்க அப்ப இருக்கிறாரு காப்பாத்திடுவாரு அப்படின்னு ஆஸ்பத்திரியிலேயே சொன்னையாயா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இல்லையா?
ஆமாங்கப்பா.
உன்னையாட்டம் எல்லாரும் பிடிக்கணும், புரிஞ்சுதா?
சரிங்க.
என்ற தங்கா இன்னைக்கு இல்லை, நீ என்னைக்கு என்னை வந்து கையேந்தினியும் அன்னையிலிருந்து என்னை ஒரு இம்மியால ஓட விடல, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
உனக்கு நான் ஆயிரம் சோதனை போட்டு தான் பார்த்தேன்.
ஆமாங்கப்பா.
அத்தனை சோதனை மீண்டு வந்து என்ற தங்கம் இங்க நிற்கிது.
அப்பா.
அதே மாதிரி வாதத்தோட வந்து நின்று நீங்க நல்லபடி கொடுத்துட்டான் இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதே மாதிரி தாய் தங்க விக்கிரமாட்டம் அலங்கரிச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன், அலங்கரிச்சாச்சு.
சரிங்க.
பயப்படாத, இனி மறுபடியும் எந்த தொந்தரவும் வராது.
சரிங்க. சரிங்கப்பா.
எதிராளி வேலை செஞ்சு போட்டானப்பா, பயப்பட வேண்டாம். இப்போ ஒரு பூமி பிரச்சனைக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரிங்க. அப்பா. ஆமாங்கப்பா.
இது போடலாமா?
கொடுத்துர்லாங்கப்பா.
கொடுத்துடலாமா? இப்ப வர்றாங்க, முடிச்சு போடு.
கொடுத்துர்லாங்க. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
ஒன்பது பத்து, ஒன்பது மணியா பத்து மணியா?
சரிங்கப்பா. அப்பா.
ஒன்பது பத்து வெளியே சொல்லாத, அதுக்கு இடப்பட்டது முடிஞ்சு போயிரு.
சரிங்க. சரிங்கப்பா.
புரியுதா? புரியுது.
புரியுதுங்கப்பா.
ஒன்பது பத்து அதுக்கு இடப்பட்டது முடிஞ்சு போயிரு.
சரிங்க. சரி.
காசை வாங்கு, குடி போ, வரப்ப முடிச்சுட்டு வா.
சரி.
என் பட்டியல் நெல். ஐயா தாயே, ஆங்கார கருப்புன்னு அண்டி வந்து நிக்கிறியா? ஆலாமரம் தலைவமா தலை வச்செல்லாம் தொழில் ரீதியா ஒரு முன்னேற்றம் வருதாயா. அது போக இல்லத்துக்குள்ள இருக்க சிக்கல் அத்தனையுமே எடுத்தாச்சு. இனி உன்ற வட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு தந்துடுறேன், போதுமா? அதே மாதிரி பொன்னால பத்தியும் சரி மத்ததை பத்தி கவலைப்படாத. இனி பணம் காசு தேடி வரும், உஷாரா புடிச்சுக்கோ. அதுக்குள்ளார அத்தனை கடனை தீர்த்து போடலாம். பத்து வருமானத்தையும் கொடுத்துட்றேன். இல்லத்துல தெளிவீங்க. நீ தொழிலுக்குள்ள வச்சுக்கோ.